எது கிடைச்சாலும் லாபமாக்கணுங்க. அவன் தாங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். சித்திரையில் கத்திரி வெயில், அதையும் லாபமாக்கணும். ஐப்பசியில் அடமழை, அதையும் லாபமாக்கணும். ஒன்றுத்துக்கும் உதவாத வறண்ட பூமி, அதையும் லாபமாக்கணும். ஒன்றுமே இல்லாத ஒன்றை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் உருவாக்கணும். காஞ்சி போன மண், இதிலேருந்து தாங்க எல்லாத்தையும் உருவாக்குறான். ஒன்றும் இல்லாத வெற்றிடம். ஆள் உயரம் விளைச்ச எத்தனையோ தடவை எடுத்து போட்டுட்டோம் இல்லையா? பாருங்க, கண்ணு கட்டின வரைக்கும் பூமி. இது அவசரப்பட்டு அதுக்குள்ளேயே இதை தண்ணியை ஊற்றிருக்காங்க பாருங்கள். காயிற நாளில் இதான் பாய்ச்சுறாங்களாம் அவங்க. காய்ச்சலும் பாய்ச்சலும் காயிற நாளில் பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, பூமியை காய விடவே விடாமல். இதுக்கு பேர் காய்ச்சலும் பாய்ச்சலும். காயிற நாளில் பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்களா, அடுத்தது மழை பெஞ்ச உடனே என்ன செய்வாங்க, வெள்ளம் வந்துட்டுன்னு எல்லாத்தையும் அடிச்சிருவாங்க. ஆனால் தமிழ் உழவன் வந்து அந்த காலத்தில் அப்படி இல்லைங்க. பெய்கிற நாளில் வானமாக பார்த்து பெய்கிற நீரில் தாங்க பூமியில் தண்ணியே கிடைக்கும். அப்போ அப்போல்லாம் பம்பு செட்டுங்கிற ஒன்று இல்லவே இல்லை, இந்த கருமம் இல்லை. மின்சாரத்தை வச்சு தண்ணி உறிஞ்சிற அறிவே கிடையாது. தானாக ஊறி வந்தால் தான் பூமியில் நிறைய நீர் இருக்கும். ஊற்றுலையோ குளத்துலையோ கண்மாயிலையோ சேர்த்து வச்சுருப்பாங்க தண்ணியை. ஊற்றுல தோண்டினா தானாக ஊறி வரும். அந்த மாதிரி வர்ற தண்ணி தான். அந்த மாதிரி கிடைக்கிற தண்ணீரை முழுசாக பயன்படுத்தணுங்கிறதுக்காகவே பூமி அந்த மாதிரி பாலம் பாலமாக வெடிக்க விட்டு, இந்த மண்ணை அந்த மாதிரி கிண்டி விட்டு காய வச்சு, சாதாரணமாக காயாத இந்த மாதிரி பூமியை அந்த மாதிரி கிண்டி விட்டு காய வச்சு அதிகமாக தாக வெறியை ஏற்படுத்தி அப்பெய்கிற மழையெல்லாம் அது உள்ளேயே நிறுத்தி அப்படியே வளமாக்கினாங்க. அதுக்கு பேர் தாங்க மருதம். வயலும் வயல் சார்ந்த இடமும். அதை பாருங்க, இதை விட உயரமான பூமி, இதை விட அது பாருங்கள் எவ்வளோ உயரம் மேடாக இருக்குது. ஒரு சின்ன கீறல் கூட இல்லை பாருங்கள், வெடிப்பே கிடையாது. அங்கே பாருங்கள், ஒரு சின்ன வெடிப்பு கிடையாது. ஏன்னா பெய்யும் போதே தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும், அப்படியே வடிஞ்சு போயிடும், அப்படியே பூமி மௌனமாக நிற்கும். இது அப்படி இல்லை, பெய்கிற நீரை எல்லாம் சேர்த்து வச்சுருக்கோம், வெளியில் ஒரு சொட்டு போக விடாது. பானையில் வச்ச தண்ணியை கடந்து தீ எப்படி போக முடியாதோ அந்த மாதிரி தீ அடியில் மாட்டிக்கிட்டு பூமியோட வெப்பம் அடியில் மாட்டிக்கிட்டு இருக்கும். மேலே ரெண்டு அடி மூணு அடி உயரம் தண்ணி வச்சுருப்பான் இந்த உழவன். வரப்போ பாருங்கள் எவ்வளோ உயரம். தேங்கின தண்ணியை தாண்டி பூமியோட சூடு வெளியில் வரவே முடியாது. ரெண்டு மூணு மாதத்துக்கு பூமியோட வெப்பம் அப்படியே அடைபட்டுருக்கும். அதுக்கப்புறம் மெதுவாக தண்ணியை வடிப்பான். அந்த எடைப்பட்ட இடம் இருக்குது பாருங்கள், அந்த தேங்கின இடம் எப்படி எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற நெருப்பு, ஒரு நீண்ட குச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற நெருப்பு மேலே கொஞ்சோண்டு ஊற்றின தண்ணியை தீ பொறுமை காத்து அந்த தீயை அந்த நெரு அந்த தண்ணீரை பூரா ஆவியாக்கி கடத்திட்டு மறுபடியும் பூமி என்னதுதான்னு சொல்லுதோ அந்த மாதிரி, அதாவது எரியிற நெருப்புக்கு மேலே ஊற்றின கொஞ்சோண்டு தண்ணியை தீ பொறுமையாக இருந்து அந்த நீரை எல்லாம் கடத்திட்டு மறுபடியும் அந்த கரியை எண்ணுதுன்னு சொல்லுது இல்லையா, அந்த விறகை எண்ணுதுன்னு சொல்லுது இல்லையா, அது மாதிரி பூமியில் இவன் தேக்கி வச்ச தண்ணியை அடுத்து வரும் கோடை காலத்தில் சூரியன் மேலேருந்து சுட்டுக்கிட்டு இருக்கும் அந்த பூமியை, பூமி உள்ளேருந்து வர்ற வெப்பம் சுலபமாக கடந்து வரும். அப்போ தான் இந்த மாதிரி பாலம் பாலமாக பொளந்து வெளியில் வரும். இந்த மாதிரி பூமி பாலம் பாலமாக பொளந்து வெளியேறும்போது இந்த பக்கத்தில் திடலில் பார்க்குறோம் இல்லையா, அந்த மேலான பகுதி, அதிலேருந்து வெளியில் வர்ற வெப்பம் மாதிரி இல்லை. அது மழைக்காலத்துலேயும் வெப்பம் வெளியேறிடும். இங்கே மழைக்காலத்தில் வெப்பம் வெளியேறவே முடியாது நஞ்சை நிலங்களில். புஞ்சையில் மழைக்காலத்துலேயும் வெப்பம் வெளியேறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அங்கே நீர் நிற்கிறது இல்லை. இங்கே ரெண்டு அடி மூணு அடி உயரம் நீர் தேக்கி வச்சதால பூமியின் உள்ளிருந்து வருகின்ற வெப்பம் வெளியேற முடியாது. இப்போ வேகமாக இந்த தண்ணியை ஆவியாக்கிட்டுல வெளியேறணும். அவன் பேய பேய ஐப்பசி காலத்து அடமழை காலத்தில் பெய்கிற தண்ணீரெல்லாம் இந்த மாதிரி வரப்போ உயரமாக போட்டு மூணு அடி நாலு அடி போட்டு தேக்கி வச்சுருவான். அதனால் இந்த இடத்துக்கும் கீழே இருக்கிற நெருப்பு இந்த இடத்த தாண்டி கடந்து வர முடியாது. கோடை காலத்தில் அதுக்கும் இடையில இந்த நீரும் உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும். பூமி உள்ளே நீர் என்ன திரவமாக இருக்கிறதுனால உள்ளே போயிட்டே இருக்கும். அடுத்தது தை மாதம் பிறந்த பிறகு தண்ணீரை வடிச்சிட்டு அறுவடை பண்ண பிறகு அதிலிருந்து அடுத்த ஆடி மாதம் வரைக்கும் சித்திரை வைகாசி கத்திரி வெயில் வரைக்கும் முழுசாக சூரியனுடைய வெப்பமும் பூமியின் உள்ளே இருக்கிற வெப்பமும் சேர்ந்து இந்த இடைப்பட்ட நீரை ஆவியாக்கும். இந்த மாதிரி அழுத்தத்தோடு அந்த வெப்பம் நீரோட கலக்கும்போது தான் நீராவியாக மாறி மேலே போகும். மிக உயரமான இடத்துக்கு நீராவி போகலைன்னா மேகமே இல்லைங்க. தர ஓரமாக சுற்றிட்டு இருக்கிற நீர் ஒரு காலத்துலேயும் நீராவியை வந்து மேகமாக மாறி மழையாக பொழியாது. மிக உயர்ந்த இடத்துக்கு நீர் வந்து ஆவியாக போகணுன்னா வெப்பத்தால் மட்டும்தான் தூக்கிட்டு போக முடியும். அதே போல் நீர் வெப்பத்தோடு சேரும்போது தான் வெப்பத்துக்கே அதிக ஆற்றல் கிடைக்கும். சாதாரணமாக ஒரு தீயை எரிய விட்டிங்கன்னா அப்படியே எரிஞ்சு அப்படியே போயிடும் நெருப்பு, நான் போயிட்டு வரேன்ட்டு. அதில் அழுத்தம் இருக்காது. ஆனால் நீரோடு வெப்பம் சேரும்போது நீராவி என்ற பொருளாக உருமாறும்போது நீரும் வெப்பமும் ஒன்று கலக்கும் போது மிக பெரும் அழுத்தத்தோடு கூடிய ஆற்றல் உருவாக்கப்படுகிறது. வெப்பம் ஆற்றலாக உருமாற்றம் அடைகிறது அங்கே. அதை வச்சுட்டு தான் நீராவி யந்திரங்களை கண்டுபிடிச்சோம் நம்ம. அந்த மாதிரி பூமியவே நீராவியாக உயர்த்தி மேகக்கூட்டங்களை உருவாக்குறதுக்கு கண்டுபிடிச்சான் பாருங்க, வரப்புகளை உயர்த்தி. இதை விட பெரிய அறிவு என்னங்க இருக்குது? உண்மையிலே மழையை மனிதன் பொழிய வச்சாங்கிறதே வந்து இன்னும் நம்ம ஒத்துக்கவே இல்லை. நம்ம முன்னோர்கள் மேகக்கூட்டங்களை உருவாக்குவதற்காக வரப்புகளை உயர்த்தி நீரை சேமித்து அதை எதிர்வரும் கோடை காலங்களிலே வெப்பத்தோடு கலந்து அழுத்தம் மிகுந்த நீராவியை உருவாக்கித்தான் இந்த மேகக்கூட்டங்களை உருவாக்கினார்கள். அழுத்தம் மிகுந்த நீராவி தான் மிக உயரமான இடத்துக்கு போகும், மேகம் இருக்கிற இடத்துக்கு போகும். காற்று மண்டலத்தில் உயரத்துக்கு போனால் அங்கே போனால் தான் மேகம் கிடைக்கும். தரவாரமாக இருந்தால் எப்படி மேகம் இருக்குங்க? இங்கே தான் பூமியோட சூட்டில் அப்படியே அனலாயிருமே, ஏன்னா அனல் காற்றா அடிக்கும். ஓ, காற்று வெளியில் உச்சத்துக்கு போனால் தான் மேகமே தெரியும். வெப்பத்தை இழந்த நீராவி தான் மேகம். சரியா? நிறைய பார்க்குறோம் பாருங்க மேகக்கூட்டங்கள். இந்த மாதிரி உயரமான இடத்துக்கு போகணுன்னா அழுத்தம் நிறைய வேணும். அதற்காகவே அந்த வெப்பத்தை பூமியில் தேக்கி வச்சு மழைக்காலங்களில் பொழிஞ்ச நீரை தேக்கி வச்சான் வரப்புகளை உயர்த்தி. அது போலவே கோடைக்காலங்களை முழுசாக அனுமதித்தான்.
எப்படி பாலம் பாலமாக நிலம் பொழந்துக்கிட்டாலும் சரி தான், குடித்த தண்ணியெல்லாம் ஆவியாக போட்டோம் அப்படிங்கிறதுக்காக அதை தான் இந்த பார்க்குறோம் அந்த பூமி. இந்த மாதிரி எது கிடைச்சாலும் அதை வளர்த்திற்க வளத்திற்காகவே செழுமைக்காகவே பயன்படுத்திய மாபெரும் அறிவு வேளாண்மை என்ற அறிவு. அதுதான் பூமியினுடைய இயற்பியலை பாதுகாத்துச்சு. உயிரியல், இயற்பியல், வேதியியல்னு மூணாக சொல்லுவாங்க ஒட்டுமொத்த வாழ்வியலை. அதில் உயிரியலோட சிறப்பு என்ன தெரியுமா? வேதியியலை கடந்து இயற்பியலை வழிநடத்தி தன்னை நிலைப்படுத்தி கொள்கின்ற ஒரு மாபெரும் அற்புதமான அறிவோடு இயங்கி கொண்டிருக்கிறது தான் உயிரியல். அந்த உயிரியலின் உச்சந்தாங்க வேளாண்மை. அதனால தான் திருவள்ளுவர் சொல்கிறான், இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றில் நின்ற துணை. மூன்று விதமான செயல் கூறுகளை உடைய மூன்று பேர் யாருங்க? ஆக்குதல், அழித்தல், கா படைத்தல், காத்தல், அழித்தல். ஆக்குதல், காத்தல், அழித்தல். அதுபோலவே இயல்புடைய மூவர் வெப்பம், குளிர்ச்சி, காற்று. இந்த மூணுக்கும் இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றில் நின்ற துணை. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. குடியிருந்து வீட்டில் வாழறதுக்கு ஏன்டா என்னடா காரணம்? வேளாண்மை செய்யறதுக்காகவே. அதுக்காக தான் அவன் குடியிருக்கான் வீடு கட்டி. அவனால தான் பூமி உயிர் பெறுது. ஒன்றுமில்லாத வெற்று பூமியிலே எல்லாமும் உருவாகிறது. வெற்று பூமியை கூட மிக உயர்ந்த வளமிக்க பூமியாகவும் கொளுத்துகின்ற வெப்பத்தை செழிப்பை உருவாக்குவதற்காக பயன்படுத்துகின்ற அறிவும் ஆற்றலும் உழவனுக்கு மாத்திரமே இருந்தது, இருக்கிறது.